நீர், கடல் நீர், அது வெயிலே காய்கிறது, பாத்தி கட்டப்பட்டு படிப்படியாக நீங்கள் அங்கே போய் பார்த்தால்தான் தெரியும். அப்படியே படிப்படி படிப்படியாக மேலேறி இருக்கும். உப்பு என்று பெயர் வைத்தது அறிவு. மென்மையாக பலவற்றை சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இது ஒரு தொடக்க நிலை. இது நான் இந்த மின்னம்பலம் இல்லை என்றாலும் வேறு அம்பலத்தில் ஏறி இதை கத்தலாம் என்று இருக்கிறேன். நீங்க எவ்வளவு பெரிய மரபு நம்முடைய மரபு என்றா, இப்படி இப்படி எழுத்து பிறக்கும், இப்படி இப்படி ஒளி பிறக்கும்னு சொல் அப்படி துடிக்க வேண்டியதா இருக்குது. அதை பார்த்துட்டு கற்பனை பண்ண முடியாத ஆற்றல், வேறு உலக இனங்களே கற்பனை பண்ண முடியாத ஆற்றலுடைய இனம் இந்த இனம். இது எல்லாருக்கும் இங்க இருக்கிற பண்பு என்ன என்றா, நிலை என்கிறது ஒரு ஸ்டாண்ட், நிலையம் என்றிருந்தால் அது ஸ்டேஷன். அம் என்கிற சொல் அதுதான் ஆகுமெண்டேட்டிவ் சஃபிக்ஸ் என்று இலக்கணத்திலே கூறுகளிலே சொல்லுகிறார். இந்த சொல்லில் நின்றுதான் இந்த பண்பாட்டுக்காக இருக்கிற சிறப்பு சொல் சால்வு என்றிருந்து சால்வு என்று ஆனது. சால்வு என்பது. இதில் நான் இங்கே இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற தமிழ் முல்லைக்கு, அதனுடைய குழுவுக்கு, மின்னம்பலத்தினுடைய தோன்றல்களுக்கு, பெரியோர்களுக்கு, உழைப்பாளிகளுக்கு என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஊ என்கிறது மேல், உய் என்கிறது மேல், உய் என்றால் மேல் ஏறுன்னு பொருள். உய் என்று அந்த காலத்தில் சொன்னது மேல் ஏறி தப்பித்துக்கொள் என்கிற பொருள் தான் உய் என்கிறது. உய்தி என்பது தப்பிப்பு, அப்படித்தான் இருந்தது. உய் உயர், உயரம் என்கிறது. உய் உய்ம்பு, உம்பு என்கிறது மேல், உம்பர் என்கிறது மேல். உம்பர்வான எல்லை ராமனையே பாடி என்று இடைக்கால பாட்டு வரும். உம்பர் மேல். அதுதான் செம்பு என்கிறது செப்பு நானது போல், வெம்பு என்கிறது வெப்பு நானது போல், இந்த உம்பு என்கிறது தான் உம்பு என்கிறது உப்பு என்று ஆனது. நீங்க நீர், கடல் நீர், அது வெயிலே காய்கிறது, பாத்தி கட்டப்பட்டு படிப்படியா நீங்க அங்க போய் பார்த்தால்தான் தெரியும். அப்படியே படிப்படி படிப்படியா மேலேறி இருக்கும். உப்பு என்று பெயர் வைத்தது அறிவு. அதை பார்த்துவிட்டு என்ன அடிப்படையிலே இது வெளியே வருகிறது என்று அதை உற்று பார்த்துவிட்டு உப்பு என்ற, உப்பு என்ற மேல்னு பொருள். உப்பர் இந்தியில சொல்றானே உபர் அப்படின்னு, உபர் உபரி என்று சொல்லுகிற மேல் என்கிற பொருளுக்கு இதன் வந்தது. நான் சொன்னது போல ஆங்கிலத்தில் நம்முடைய சொற்களை எல்லாம் எடுக்கிற பொழுது, அதனால தான் ஆங்கிலத்தில் எஸ் என்கிற பகுதி பெரிதாக பருப்பமாக இருக்கும். அது மேலே ஆரியத்தினுடைய வழக்கு அது.
மெது என்றால் உடனே எஸ்ஸை போட்டு ஸ்மூதுன்னுவான். மல் என்ற மணம், மல்லிகை என்ற மணமுடைய மலர்களிலேயே மணமுடையது என்கிற பொருள் தான் மல்லிகைன்னு வைத்தான். அது கொத்து மல்லி என்கிற வரைக்கும் அது வந்தது. மல் என்கிறத எஸ் சேர்த்து ஸ்மெல்லுன்னா நமக்கு தெரியாது. பஞ்சு என்கிறது இருக்குதுன்னா நமக்கு தெரியும், ஸ்பாஞ்சுன்னா தெரியாது. சில நான் புதினம் எழுதுகிற முண்டங்கள் ஸ்பாஞ்ச் என்கிற ஸ்பாஞ்ச் போன்று இருந்தது அவள் கை, அப்படி மென்மையான கை அவளுக்கு என்று எழுதுகிறான் ஸ்பாஞ்ச் என்று. அதுபோல பிளத்து என்ற பிரிவுன்னு பொருள். ஸ்பிளிட்னா நமக்கு ஒன்றும் தெரியாது. பரவு என்று இருக்கு, ஸ்ப்ரேனா நமக்கு தெரியாது. இந்த சொற்கள் அங்கு மேலே ஆரியத்தின் வழியாக ஆங்கிலோ சாக்சாரியத்தினுடைய உள்ளே நுழைந்து வருகிற பொழுது ஏராளமான பிரிவுகளை தாங்கி இருக்கிறது. அதுபோல் மெது என்கிறது, நான் மெது தொடர்பாக மென்மையாக பலவற்றை சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இது ஒரு தொடக்க நிலை. இது நான் இந்த மின்னம்பலம் இல்லை என்றாலும் வேறு அம்பலத்தில் ஏறி இதை கத்தலாம் என்று இருக்கிறேன். இது தொடர்பாக இருக்கிறதுல இந்த தொடர்பாக இருக்கட்டும். உம்பர் என்கிறது உப்பு என்கிறது மேல், உப்பு என்கிறது ஆங்கிலத்தில் போய் உப்பு யூபி போட்டு நமக்கு அப்புன்னா என்னன்னு தெரியாது. நம்ம உப்பு போய் அங்க போய் அப் அந்த டேபிள். ஆண் என்கிறது மேல், அண்ணன் என்கிறது மேம்பட்டவன் பொருள், அண்ணல் என்கிறது மேம்பட்டவன் பொருள். அண்ணல் யானை, அண்ணல்னா தலைமைன்னு பொருள். அண்ணாமலை என்கிறது அண்ணாமலைன்னு ஆனது. உயர்ந்த மலை, அவனுக்கு பக்கத்தில் இருந்த மலைகளை எல்லாம் பார்த்து விட்டு உயர்ந்த மலை என்று அண்ணாமலைன்னு போட்டிருக்கிறான். அன்னம் என்கிறது மேல். இங்க உள்ளே இருக்கிற பேலட் இருக்கிறது என்ன, உள்ளே அந்த பகுதிக்கு பேலட்டுக்கு PALATE ballot, அன்னம். நீங்க எவ்வளவு பெரிய மரபு நம்முடைய மரபு என்றா, இப்படி இப்படி எழுத்து பிறக்கும், இப்படி இப்படி ஒளி பிறக்கும்னு சொல் அப்படி துடிக்க வேண்டியதா இருக்குது. அதை பார்த்துட்டு அன்னம் நுனினா வருட ரழ வரும், ரன்னு வரணும்னா ழன்னு ஒரு ஒளி வரணும்னா அன்னத்தினுடைய மேல் பகுதி கூரை இருக்கிறதே, வாயினுடைய உட்பகுதி, அதிலே அன்னம் நுனினா வருட ரழ வரும். இது இப்படியெல்லாம் எழுதவே முடியாது. கற்பனை 2000 ஆண்டு சென்றும் எந்த மொழியிலும் இப்படிப்பட்ட ஆக்கங்கள் இல்லையே. எல்லாவற்றையும் வெளியில போட்டிருக்கிறான். வெளியில தூக்கி போட்டு விட்டு இவன் ஒன்றும் இல்லாம முட்டுக்கட்டையாக இருக்கிறானே என்றுதான் கவலைப்படுகிறேன் நான். சரி, கிடக்கட்டும். இந்த உப்பர் என்கிற இந்த வடிவம், உப் என்கிறது, உப்பர் என்கிறது சூப்பர்னா நமக்கு தெரியாது. சூப்பருங்க, அவர் பெரிய சூப்பர் ஸ்டாருங்க. சூப்பர் என்கிறது இது கீழே இருக்கிற உம்பு உப்பு நாய் உப்பர் நாய் சூப்பர் என்றாகிற பொழுது நமக்கு தெரியாது. அதற்காக தான் அந்த எஸ்எனுடைய செய்தியை சொன்னேன். இப்போ இந்த மண் இவ்வளவு அறிவு நிரம்பிய இந்த பெருமண், கற்பனை பண்ண முடியாத ஆற்றல், வேறு உலக இனங்களே கற்பனை பண்ண முடியாத ஆற்றலுடைய இனம் இந்த இனம். இது எல்லாருக்கும் இங்க இருக்கிற பண்பு என்ன என்றா, பண்பு என்கிற சொல் பள் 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 பண் பண்பு என்றா தன்னை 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 கீழே உள்ளிருத்தி கொள்வது, அந்த அடக்கம் இருக்கும். அதைத்தான் பண்பாடு என்று ஒரு சொல் வந்து ஒரு 100 ஆண்டு தான் ஆகிறது, அதற்கு முந்தி இல்லை. சென்னை பல்கலைக்கழக அகராதியில் கூட பண்பாடு என்கிற ஒரு சொல்லை பார்க்க முடியாது. அதற்கு என்ன சொல் இருந்தது அந்த காலத்தில் என்றா, தமிழ் தோன்றிய வகையில் ஒரு சின்ன கோட்டினை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஆ ஆ என்ற பெருக்கம், ஆ ஆகு என்ற பெருகு, ஆகுதல் என்பது ஆக்கு பெரிதாக்குன்னு பொருள், ஆக்கம் பெருக்கம். அந்த எதுக்கு செல்வத்துக்கு அது வந்துன்னா, திரு என்கிறது திரண்ட சொத்து எதுவோ, திரண்ட செல்வம் எதுவோ அது திரள் என்கிற அந்த அடிப்படையில திரு என்று வந்தது போல ஆக்கம் என்கிறது பெருக்கம். ஆ ஆகு, எனக்கு என்ன வகையில உலகத்திற்கு இது போய் இருக்கிறது என்கிற கூறு தெரிந்ததனால் நானே ஆகர், ER என்கிறது ஒரு வெர்பல் சஃபிக்ஸ், வினை ஈரது, ஆகர்னு போட்டிருப்பான். ஆகர்னு லத்தீன் அகராதி 4-5 எடுத்து பிரித்து போட்ட பிறகு ஆகர்னா டு இன்க்ரீஸ், பெருக்கம் என்று போட்டிருக்கான். பெருகு என்கிற பொருளுக்கு ஆகு ஆகர். பிறகு ஆக்மெண்டேட்டிவ் சஃபிக்ஸ் என்ற பெருமை பொருள் தருகிற பின்னொட்டு. அம் என்கிறது பெருமை என்கிற பொருளுடையது, உம் என்கிறதுடைய திரட்சி கருத்தது. உம் என்கிறது சேர்க்கை. அவனும் அவளும் சேரனும் சோழனும் pandiyan உம் வெற்றிலையும் பாக்கும் சுண்ணாம்பும் உம்ன்றமே, அந்த உம்மு தான் உம்மன் ஆகி அம்மன் ஆனது. நீங்க உம்முன்னு வாயை மூடிக்கொண்டு இருக்கிற பொழுது நீங்கள் சொல்கிற செய்தியோடு நான் சேருகிறேன் என்கிறதா உம் என்கிறது. தமிழை எந்த அசைவும் பொருள் உள்ளது. உம் என்கிறது. ஓம் என்றானது அடுத்த படிநிலை. ஊம் என்கிறது ஓம் என்று ஆனது. உனக்கு என்கிறது உனக்குன்னு ஆனது போல ஓம் என்கிறது. அதனால்தான் நம்முடைய இலங்கை பிள்ளைகள், நம்முடைய செல்வங்கள் ஓம் என்று சொல்வார்கள். அதான் தனி அழகது. ஓம் என்கிறது பிறகுதான் ஆம் என்று வந்தது. அப்படி இப்ப நாம எல்லாம் ஆம் ஆம்னு 2 தடவை சொல்லி ஆமாம் போட்டு கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் எது எது சரியில்லையோ அதுக்கெல்லாம் ஆமாம் போட்டு கொண்டிருக்கிறோம். இந்த உம் என்கிறது உம் என்றாகி அம் என்றானது சேர்க்கை என்கிற பொருளில்தான். இப்ப நிலவு என்கிறது மதி என்றிருந்தா மதியம் என்ற முழு நிலா, விளக்கு என்றிருந்தா விளக்கம் என்று போனா அம் என்கிற ஈறு சேர்கிற பொழுது விளக்கம் என்ற கலங்கரை விளக்கத்தை குறித்து விடும். நிலை என்கிறது ஒரு ஸ்டாண்ட், நிலையம் என்றிருந்தால் அது ஸ்டேஷன். அம் என்கிற சொற் அதுதான் ஆகுமெண்டேட்டிவ் சஃபிக்ஸ் என்று இலக்கணத்திலே கூறுகளிலே சொல்லுகிறார்கள். சரி, இது தொடர்பா இந்த தொடர்பாக இருக்கிற விரிவுகள் கிடக்கட்டும். இதுல ஆகு என்கிற சொல் ஆக்மெண்டட் சஃபிக்ஸ் என்கிறது. இப்ப ஆகுதர் என்றா ஒரு செய்தியை மிக விரிவாக விளக்கி பெரிதாக்குபவன் என்று பொருள். ஆத்தர், ஆத்தர், ஆகுதர்னு போடுறான். ஆக்சிலியம், ஆக்ஸ் என்கிறது துணை, சேர்க்கை. ஆக்சலரி வெர்ப் என்றால் துணை வினை என்று சொல்லுகிறோமே, அது கூடலாம் ஆக்ஸ் இருக்கிறது. அதெல்லாம் அது ஒரு தனி கதை. அது ஆக் என்கிறது ஆகு பெருகு, ஆகல் என்கிறது பெருகுதல், ஆகல் என்கிறது அகல் என்று ஆனது. அகல் என்றால் விரிவாகு, பெரிதாகுன்னு பொருள். ஆ, ஆகு, ஆகல், அகல். அகல் என்கிறது இன்னும் மகள் என்கிறதை மாள் என்று சொல்வது போல, வேண்மகள் வேண்மாள் என்பது போல, பெருமகன் என்கிறதை பெருமான் என்று சொல்வது போல, தொகுப்பு மரஞ்செடி கொடிகளினுடைய தொகுப்பு தோப்பு என்று சொல்வது போல, இந்த அகல் என்கிறது ஆள் என்று ஆனது. வேர் விட்டு கொண்டே மிக விரிவாக பறந்து பறந்து விளைகிற மரம் எதுவோ அதுக்கு ஆல் என்று பெயர் வைத்தான். அது முதல்ல அகல் மரம், ஆல் மரம் என்று ஆனது. ஆல் என்கிறது மிகுதி, பெருக்கம். ஆல் என்கிறது இப்போ அமம் சமம் அந்தி சந்தி என்றானது போல ஆல் என்கிறது சால் என்று ஆனது. சால என்றால் மிக பொருள். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று நம்மை ஏமாற்றினானே. சால என்றால் மிக, சாலவும் என்றால் மிக, சால உரு தவ நனி கூர் கழி மிகல் என்று நன்னூலிலே இந்த மிகுதி பொருளை சொல்கிறபடி ஒரு நூற்பா போடுவான் சால என்றால். இந்த சொல்லினின்றுதான் இந்த பண்பாட்டுக்காக இருக்கிற சிறப்பு சொல் சால்வு என்றிருந்து சால்பு என்று ஆனது. சால்பு என்பது சால் என்றால் மிகுதின்னு பொருள். இந்த நீங்க வந்து உருவு என்கிறது உருவு என்றாகும், அளவு என்கிறது அளவு என்றாகும். அந்த இலக்கணப்படி இந்த சால்வு என்கிறது சால்பு. இந்த சால்பு என்கிறது தான் பண்பாட்டை குறித்த பழைய சொல், பண்பாட்டை குறித்த சிறப்பு சொல். அது அது என்ன என்று திருவள்ளுவர் பதிவு செய்கிறார். அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு 5 சால் ஊன்றிய தூண். 7 சொற்களை வைத்துக்கொண்டு உலகத்தில் எந்த மொழியிலும் இதை கொண்டு வர முடியாது. அன்பு இருக்க வேண்டும், நாணம் இருக்க வேண்டும், அன்பு நான் ஒப்புரவு ஒப்புரவான உணர்ச்சி இருக்க வேண்டும், கண்ணோட்டம் இருக்க வேண்டும், இரக்க உணர்ச்சி இருக்க வேண்டும், வாய்மை இருக்க வேண்டும். இது ஐந்து கம்பங்கள், 5 செய்திகள், 5 தூண்கள்.
இந்த ஐந்தும் எது தாங்கி நிற்கிறதோ அது சால்வு என்கிறார் வள்ளுவர். இந்த ஐந்து பண்புகளும் தூண்களாக இருந்து கொண்டு எதை தாங்குகிறதோ அது சால்வு. அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்வு ஊன்றிய தூண். அந்த தூண் இது இந்த ஐந்தையும் தாங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்வார். இந்த சால் என்கிற சொல்லுதான் சான்று என்ற வெளிப்படையாக விரிவாக தெரிகிற உண்மை பொருள். சான்று, சான்றோன் என்றால் அப்படி நிரம்பினவன், இந்த பண்புகளால் நிரம்பினவன் பொருள். அகன்ற என்ற வடிவுதான் அகன்ற என்கிற அந்த வடிவத்தை தான் அகல் ஆன்ற என்றானது. ஆன்றோர் என்பதும் சான்றோரை குறிக்கிற சிறப்பு சொல்.